ஆரோக்கியத்திற்கும் பக்க விளைவுகள் இல்லாத மருத்துவத்திற்கும் ஸ்ரீ சேஷசாயி சித்தா மற்றும் ஆயுர்வேதா கிளினிக், வேலூர் மற்றும் சென்னை பூவிருந்தவல்லி.
அன்பான Marundhu TV நேயர்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். இந்த பொங்கல் திருநாள் என்பது தமிழர் திருநாள் என்று சொல்லப்பெறும், அறுவடை திருநாள் என்று குறிப்பாக சொல்லப்பெறும். அறுவடை என்பது விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒன்று. தமிழர் திருநாளாக இருந்தாலும் இது விவசாயிகளுடைய திருநாளாக கருதப்பெறுகிறது. சாதாரணமாக இந்த பொங்கலுக்கு முன்பாக போகி என்ற நாளை கொண்டாடுவார்கள். போகி அது அதனுடைய பொருள் போக்கி என்பது நாளடைவிலே போகி என்று மருவி வந்தது என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். போக்கி என்று சொன்னால் எதை போக்குவது? ஒரு காலத்திலே தைத்திருநாள் என்பது ஆண்டினுடைய முதல் நாளாக இருந்தது. இப்பொழுது தமிழ் வருடத்தை சித்திரை மாதம் முதலாக கொண்டாடுகின்றோம். ஒரு காலத்திலே தைத்திருநாள் தமிழ் வருடத்தின் முதல் நாளாக இருந்ததாக வரலாறு கூறுகிறது. இந்த புது வருட பிறப்பு அன்று பழையன போக்கி புதியன புகுத்துதல் என்கின்ற பொருளிலே அந்த போகி என்ற நாளை வைத்தார்கள். அந்த பழையவற்றையெல்லாம் நாம் போக்குவது என்கின்ற பொருளிலே தெருவிலே கொண்டு போய் எரித்தல், குப்பைகளை எரித்தல், தேவையில்லாத பொருளை எரித்தல், அதை போக்குதல் என்கின்ற வகையிலே அந்த போகியாக கொண்டாடுகின்றோம். ஆனால் உள்ளார்ந்த அர்த்தம் என்ன என்றால், நேற்று வரையிலே நம் இதயத்திலே இருந்த தீய எண்ணங்கள், நாம் செய்து வந்த தீய செயல்கள், தீய கருத்துக்கள் இவற்றையெல்லாம் போக்கி நல்ல கருத்துக்களை நாம் இனி பயன்படுத்துதல் வேண்டும். நல்ல எண்ணங்களை வளர்த்து கொள்ள வேண்டும். இறைவனுடைய பால் அருளை நாம் பெறுகின்ற வகையிலே அன்பு செலுத்த வேண்டும். இப்படி இறை அருளை பெற முயற்சிக்க வேண்டும், நல்லவை செய்ய முயற்சிக்க வேண்டும், நல்ல எண்ணங்களை வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதனாலே பழையன பழைய நினைவுகள், பழைய செயல்கள் அத்துணையும் போக்கி புதிய மனிதனாக நாம் விளங்க வேண்டும் என்ற பொருளிலே போகியை நாம் கொண்டாடுகின்றோம். அது போக்கி என்று நாளடைவில் வந்துவிட்டது. அடுத்த நாள் பொங்கல் என்று கொண்டாடுகின்றோம். அது அறுவடை திருநாள். அந்த பொங்கல் அன்று தை மாதத்திலே அறுவடையான பூசணிக்காய் முதலாக கரும்பிலே இருந்து மொச்சைக்காயிலிருந்து பல்வேறு காய்களிலே இருந்து அத்துணையும் அரிசியையும் அந்த இறைவனுக்கு படைப்பது. குறிப்பாக ஆதித்தன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானுக்கு படைப்பதாக விளங்குகிறது. இந்த உலகுக்கு உயிர் அளிப்பவன் சூரியன், இந்த பயிர்களுக்கு உயிரளிப்பவன் சூரியன். அந்த சூரியனுக்கு நன்றி சொல்லும் முகத்தான் என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு என்று வள்ளுவ பெருமான் சொல்லியிருக்கின்றார்கள். அந்த வகையிலே இறைவனுக்கு கூட நாம் நன்றி சொல்ல வேண்டும். சூரியனுக்கு நன்றி சொல்லும் வகையிலே தான் அவன் அருளாலே வளர்ந்த விளைந்த பொருட்கள் அத்துணையும் முதலிலே அவனுக்கு படைப்பது என்பதை வழக்கமாக வைத்து பொங்கல் திருநாளை நாம் கொண்டாடி மகிழ்ந்தோம். அடுத்தது மாட்டு பொங்கலாக நாம் கொண்டாடுகின்றோம். அறுவடை என்று வருகின்ற பொழுது விவசாயிக்கு உற்ற துணையாக இருந்து அந்த அறுவடைக்கு பயனாக ஒரு தொழிலாளியாக பயன்பெறுவது கால்நடைகள், காளைகள், எருதுகள். இவைகள் ஏர் உழுவது முதல் பயிர் வளர்ந்து அறுவடை செய்து அந்த நெல் மூட்டைகளை, தானிய மூட்டைகளை கடைக்கு எடுத்து செல்லக்கூடிய வகையிலே வண்டியிலே பூட்டி அவற்றை இழுத்து செல்லக்கூடிய நிலையிலே கூட அவை பயன் தருகின்றன. அதாவது விவசாயிக்கு ஆரம்பத்திலே இருந்து பயிர் வைப்பதிலே இருந்து அதை பணமாக்குவது வரையிலே இந்த எருதுகள் அவர்களுக்கு உதவி செய்கின்றன. அந்த உதவிக்கு கைமாறாக அவற்றுக்கு நன்றி செய்யும் முகத்தான் இந்த மாட்டுப் பொங்கல் கொண்டாடப்பெறுகிறது. இந்த மாட்டுக்கு கொம்புகளுக்கு வர்ணம் பூசி மஞ்சள் குங்குமம் வைத்து மாலைகள் சூட்டி உடைகள் தரித்து அவற்றுக்கு பூஜைகள் செய்து வணங்குவது என்பது மாட்டு பொங்கல். அந்த மனிதன் பொதுவாக தமிழன் நன்றி மறக்காதவன் என்பதை நாம் இங்கே தெரிந்து கொள்ளுதல் வேண்டும். வள்ளுவ பெருந்தகை சொல்லுவார்கள், என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு என்று சொல்லியிருக்கிறார்கள். நாம் செய்த நன்றிக்கு எதிர்வினையாக அந்த நன்றி மறவாமல் அந்த நன்றியை பாராட்ட வேண்டும் என்பதுதான் இங்கே பொருளாக இந்த மாட்டுக்கும் நன்றி சொல்லுகின்ற வகையிலே மாட்டுப் பொங்கல் அமைந்திருக்கிறது. அடுத்ததாக காணும் பொங்கல், நான்காவது நாளாக காணும் பொங்கல். இதனுடைய தத்துவம் என்ன என்று சொன்னால், எல்லோரும் மகிழ்ச்சியாக பண்டிகையை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். பல்வேறு பலகாரங்களை நாம் செய்திருக்கின்றோம், புத்த ஆடைகள் உடுத்தி இருக்கின்றோம். இந்த கொண்டாட்டத்தை பகிர்ந்து கொள்ளும் முகத்தான் நண்பர்களோடு உறவினர்களோடு கலந்து ஒரு நாளேனும் நாம் அவர்களோடு பழகி அவர்களோடு சந்தோஷமாக இருக்கின்ற நிலையிலே இந்த காணும் பொங்கல், ஒருவரை ஒருவர் காணுதல். பல நாட்கள் நாம் சந்தர்ப்ப சூழ்நிலையினாலே பிரிந்திருக்கக்கூடும். அந்த நாளிலே மறந்து இந்த காணும் பொங்கலிலே ஒருத்தரை ஒருத்தர் கண்டு வாழ்த்து சொல்லுவது, பரிசுகள் வழங்குவது, இப்படிப்பட்ட நிலையை இந்த காணும் பொங்கல் என்று நம் முன்னோர்கள் வைத்திருக்கிறார்கள். அன்பான நேயர்களே, இந்த போகி பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் இந்த நான்கு நாட்கள் தமிழர் வரலாற்றிலே மிகச்சிறந்த நாட்கள் என்பதை நாம் மறுத்தல் முடியாது. அன்பான நேயர்களே, அனைவரும் மகிழ்ச்சியோடு பொங்கலை கொண்டாடுங்கள். அனைவருடைய இல்லத்திலேயும் இறை அருளாலே எல்லா செல்வங்களும் ஆரோக்கியமும் திகழட்டும் என்று உங்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.